Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட fifty fifty company draw number பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது. நூற்றி முப்பதுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ நானூற்றி முப்பத்தி ஒன்று நானூற்றி முப்பத்தி ஒன்று ரிசல்ட்டு நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் டெய்லியுமே நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் பாருங்கள், பி போர்டு கிளியராக மூணு மட்டுமே வரும்னு சொல்லியிருந்தோம். கிளியராக மூணு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, பி போர்டில் மூணு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அருமையான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் கிளியராக பாருங்கள், ஏபி நாற்பத்தி மூணுன்னு கொடுத்துருந்தோம். ரிசல்ட் பார்த்திங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஒன்று. கிளியராக ஏபி பார்த்திங்கன்னா வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. ஏபி பார்த்திங்கன்னா முழு வெற்றி எடுத்து கொடுத்துருக்கோம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் இப்படி தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. சரி நண்பா, இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். இருபத்தி ஆறாம் தேதிக்கான வின்னிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ நானூற்றி முப்பத்தி ஒன்று. கிளியராக நாற்பத்தி மூணு கிளியராக வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. அதே போல் பி போர்டு பார்த்தீங்கன்னா கிளியராக மூணு மட்டுமே வரும்னு சொல்லியிருந்தோம். கிளியராக பாஸ் ஆகிடுச்சு. இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Karunya company Karunya company draw number பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A B C single போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது. ஏ போர்டில் அஞ்சு ஒன்பது வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டில் ஏழு எட்டு, சி போர்டில் ஜீரோ ரெண்டு.
நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏ போர்டு அஞ்சு ஒன்பது, பி போர்டு ஏழு எட்டு, சி போர்டு ஜீரோ ரெண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆல் போர்டு நம்பர் பார்த்தலாம். ஆல் போர்டு நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம சேனலை கம்பல்சரி வின்னிங் நம்பரை தான் கெஸ் பண்ணி கொடுப்போம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆல் போர்டு நம்பர் நம்பர் பார்த்திங்கன்னா அஞ்சு அல்லது ஏழு. ஆல் போர்டில் அஞ்சு அல்லது ஏழு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏபியில் கிளியராக வின்னிங் நம்பரை நாற்பத்தி மூணு கொடுத்துருந்தோம். கிளியராக வின்னிங் நம்பரை பாஸ் ஆகிடுச்சு. அதே போல் ஏபி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாந்தேதிக்குன்னா ஏபியில் தொண்ணூற்றி எட்டு முப்பது ஐம்பத்தி எட்டு. ஏபியில் தொண்ணூற்றி எட்டு முப்பது ஐம்பத்தி எட்டு. பிசி போர்டில் நாற்பத்தி அஞ்சு எழுபது எண்பத்தி ஆறு. பிசி போல் நாற்பத்தி அஞ்சு எழுபது எண்பத்தி ஆறு. அடுத்து ஏசி போர்டு பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணு அறுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது ஆல் போர்டில் டூ டிஜிட்டல் ஆல் போர்டில் ஏபி பிசி ஏசியில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு. டூ டிஜிட்டில் ஆல் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. பாக்ஸ் நம்பரில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி இருபத்தி ஒன்பது, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி இருபத்தி ஒன்பது, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே. நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. கிளியராக வின்னிங் நம்பரை எடுத்து விளையாடுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு ஏபிசி போர்டு இருபத்தி ஏழாம் தேதிக்கான த்ரீ டிஜிட்டல் கெஸ்ஸிங் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, த்ரீ டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, நானூற்றி பதிமூணு, ஐநூற்றி அறுபத்தி நாலு. அடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பது, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா ஜீரோ எண்பத்தி அஞ்சு அறுநூற்றி எழுபத்தி நாலு எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது.
நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, நானூற்றி பதிமூணு, ஐநூற்றி அறுபத்தி நாலு, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பது, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, ஜீரோ எண்பத்தி அஞ்சு, ஆறுநூற்றி எழுபத்தி நாலு, எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது. நண்பர்களே, த்ரீ டிஜிட் நம்பரும் பார்த்தாச்சு. அடுத்தது ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்துடலாம். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் மட்டுமே கெஸ் பண்ணி கொடுப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா கிளியராக வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இருபத்தி ஏழாம் தேதிக்கான டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா A B C, A board, B board, C board. அதில் டி போர்டு நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, ஒன்றாம் நம்பர் வருவதற்கான வாய்ப்புள்ள நண்பா. கெஸ் பண்ணி வைங்க. சூப்பராக ஒரு வெற்றி பெறுகள். நண்பர்களே, இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.